வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிமுகவில் தொடர்ந்து அதிருப்தியில் இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் இன்னும் கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப அதிருப்தியில் மாறியிருக்காங்களாம். திருப்தியில் அதிருப்தியில் இருக்காங்க ரொம்ப ரொம்ப. என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் அவங்க இணைய வைக்க முயற்சியெலாம் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிக முக்கிய முகம் அதில் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா தங்கமணி. அவரை வந்து இப்போ ரீசண்டாக அதிமுக பொதுக்குழுவின் தீர்மான குழு அந்த கமிட்டியில் வந்து அவரை வந்து சேர்த்துக்கிறல அப்படின்றது தங்கமணிக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருச்சு. அது ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது தான் நம்ம சொல்லணும். இதனால் பார்த்தீங்கன்னா தங்கமணி மட்டுமல்ல, அவருடைய ஆதரவாளர்களும் சேர்ந்து அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப ரொம்ப இருக்காங்க அதிருப்தியில். இதனை முன்னிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அதிமுகவில் அதிருப்தியில் ஆல்ரெடி இருந்த முக்கிய சில தலைவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிருப்தியாக மேற்கொண்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தலைவர்களை ஃபுல்லாக ஒருங்கிணைப்போம். யார்? எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்த அந்த செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ எப்போ TVKக்கு போனாரோ அப்பையிலேருந்து இந்த மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சு நம்ம பக்கம் TVK side கொண்டு வருவோம், TVK இல்லை TVK விஜயுடைய கட்சிக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு பிளான்லாம் மாஸ்டர் பிளான் மைண்டு பிளானாக போட்டுக்கிட்டு இருக்காராம் நம்ம செங்கோட்டையன் அவர்கள். அப்போ கடந்த சில தினங்களாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள், தங்கமணி மட்டும் இல்லை, ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள்ட்ட செங்கோட்டையன் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் உலாவிட்டு இருக்கு. அதே சமயம் அவங்க யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்ற குறித்த இன்ஃபர்மேஷன் துல்லியமாக கிடைக்கிறனாலும் அவர் ஒரு முன்னாள் அமைச்சர், தங்கமான அமைச்சர், டெல்டாவை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு துப்பு வரும்போது சரி ரைட்டு, அப்போ தங்கமணி தான் ரைட்டு, தங்கமணி தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் வலுவாக இருக்கும் அரசியல் தலைவரில் ஒருத்தர் தான் நாமக்கல்லை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தங்கமணி. இந்த தங்கமணி மீது எடப்பாடி பழனிசாமி மீதுமே அதிருப்தியில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த அமைச்சர் தான் இப்போ TVKல வந்து ஃபஸ்ட்டாக மொதல் ஆளாக வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ லேட்டஸ்ட்டாக நுழைய போகிறது இவர் தான் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு வருது. அண்ட் இந்த மாதிரி செய்திகளை ரொம்ப தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே வர்றதுக்கு நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.